வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த மாதிரி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுது, எப்படி வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ முழுவதும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நேற்று ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதே டைமில் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. முதல் கட்டமாக இந்தியாவில் பார்த்தோன்னா நம்ம மாநிலத்தில் நடக்க போகிற தேர்தல் இது. இதே மாதிரி எல்லா மாநிலங்களையும் ஒரு முதல் கட்டமாக ஒரு சில தொகுதிகள் நடக்குது. அதில் தமிழ்நாட்டில் முழுவதுமாக ஒரே கட்டமாக தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் ஒரே கட்டமாக நடத்துகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளும் ப்ளஸ் பாண்டிச்சேரியில் ஒன்று 40 தொகுதிகள் உட்பட முதல் கட்டமாக தேர்தலை சந்திக்க போகுது. ஸோ அதுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கி போய்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட சூழல் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா கட்சிகளுமே வந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுட்டாங்க. ஸோ தீவிரமாக பிரச்சாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. திமுக ஒரு சைடு உங்களுடைய பரப்புரைகளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய புது வேட்பாளர்கள் 10 பேர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் 33 தொகுதிகள் வந்து டைரக்டாக வந்து போட்டிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக வந்து 20 தொகுதிகள். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேமுதிக அவருடைய விஜயகாந்த் அவர்களுடைய பையன் விஜய் பிரபாகர் அவர் வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து போட்டியிடுறாங்க. ஆப்போசிட்ல பார்த்தோன்னா பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் வந்து போட்டியிடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கள நிலவரமும் பார்த்தா அனல் பறக்கக்கூடிய ஒரு நிலவரமாக போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் பார்த்தோன்னா கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. ஸோ இப்படி ஒரு பயங்கரமான ஒரு சூறாவளி பிரச்சாரம் மாதிரி இந்த 4 முனை போட்டிங்கிறது தீவிர அனல் பறக்கும் தீவிரமாக இருக்குது. இதில் எல்லா கட்சிகளும் கூட்டணியில் இருந்தாலும் ஒரே ஒரு கட்சி மட்டும் தனித்து இயங்குது. அது எந்த கட்சின்னு நம்ம சொல்ல தேவையில்ல, நாம் தமிழர் கட்சி தான். ஸோ நாம் தமிழர் கட்சியோட இன்னைக்கு 40 தொகுதி வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு சென்னையில் பல்லாவரம் பகுதிகளில் வந்து நடக்குது. ஸோ அங்கே பிரம்மாண்ட ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேட்பாளருடைய அறிமுக கூட்டம் வந்து நடத்தப்படுது. அதுலேயே சின்னங்களும் வந்து சீமான் அவர் வெளியிடுறாரு. ஸோ இப்படி தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய ஒவ்வொரு கட்சிகளும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற தேர்தல் அறிக்கை முதற்கொண்டு அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க. தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கை விமர்சனம் பண்ற மாதிரி மற்ற தேர்தல் அறிக்கைகள் வெளியிட்டு இருக்காங்க, கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் இது எல்லாமே நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து யார் வின் பண்ணணும் யார் வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். திமுக தரப்புல 21 தொகுதிகளில் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த 21 தொகுதிகளில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களுடைய நிலை என்ன? ஸோ கடந்த 5 ஆண்டுகள் அவங்க ஒரு எம்பியா இருந்து என்ன சாதித்தார்கள் அப்படிங்கிறத தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க, எதிர்கட்சியா நாங்க இருந்தோம், மக்களவை தொகுதியில நாங்க எதிர்கட்சியா இருக்கிறோம், மக்களவையில எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க என்ன திட்டங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலாம். நீங்க என்ன பண்ணலாம், அழுத்தத்தை கொடுக்கலாம், பாஜகவுக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம். ஆனா இணக்கமான சூழல்ல போனா என்ன நிலவரம்? இணக்கமான சூழல்ல தானே போய்கிட்டு இருக்கீங்க. பேச்சுக்கு தான் வந்து பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புங்கிறதே தவிர ஒரு உண்மையான பாஜக எதிர்ப்பு வந்து திமுக கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா துளி கூட கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். அவங்க முழுமையான ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத கொண்டு வரணும் களத்துல. ஸோ இந்த டைம் வந்து அவங்க ஏகப்பட்ட தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. 500 ரூபாய்க்கு சிலிண்டரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு பெட்ரோல், 65 ரூபாய்க்கு டீசலு, 1000 ரூபா மகளிர் உதவித்தொகை தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக கொண்டு வர மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி. ஆட்சிக்கு வர்றது எப்படி? எல்லா கருத்து கணிப்பும் பார்த்தோன்னா பாஜக தானே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாஜக தான் மத்தியில வரப்போகுதுங்கிறாங்க. பாஜக வந்துருச்சுன்னா நீங்க தேர்தல் அறிக்கையில அசால்ட்டா சொல்லிட்டு போயிருவீங்க. நீங்க ஜெயிச்சு வந்துச்சுன்னா மத்தியில நாங்க ஆட்சிக்கு வரல, நாங்க எப்படி வந்து தேர்தல் அறிக்கை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா காரணம் கற்பிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அது மாதிரி ஒரு ஹிண்ட் வச்சு நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. மக்களாகிய நீங்கள் வந்து தயவு செஞ்சு விழிப்பா வந்து யோசிச்சு பாருங்க. திமுக இந்த 5 ஆண்டுகள்ல மத்திய நாடாளுமன்றத்துல வந்து ஒரு வேட்பாளராக ஜெயிச்சு போய் என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது, உங்க தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதை காப்பாத்துறதுக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மழை காலங்கள்ல வடிகால் அந்த பணி இதுல வந்து எந்த அளவுக்கு மும்முரமா இறங்கி செஞ்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, 10 ஆண்டுகளா ஆட்சி செஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க. ஒரு காங்கிரஸ் பாஜக 10 10 ஆண்டுகள் மத்தியில வந்து இருந்திருக்கு. காங்கிரஸ் 10 ஆண்டுகளா மத்தியில இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு? ஒண்ணு நல்லது நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப அநீதி தான் நடந்திருக்கு. என்ன அநீதி நடந்திருக்கு? நம்மளுடைய இலங்கை நம்ம தமிழ்வாழ் மக்களை வந்து கொன்னு குமிச்சது தான் நடந்திருக்கு, சொந்தங்களை வந்து அழிச்சது தான் நடந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவும் அதே தான். 10 ஆண்டுகள்ல இப்ப இந்த 10 ஆண்டுகள்ல என்ன நடந்திருக்கு? ஒண்ணுமே நடக்கல.
நாடை வந்து வல்லரசாக்குறேன்னு சொல்லிட்டு நாடை இருக்க இருக்க குட்டிச்சவராகி வச்சிருக்காங்க. பணக்காரன் பணக்காரனா தான் ஆகிட்டு இருக்கானே தவிர ஏழை ஏழையாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏழையை பணக்காரனா மாத்துறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க இந்த 10 வருஷத்துல பாஜக அரசு? என்ன ஸ்கீம் வச்சிருக்கு? என்ன திட்டங்கள் கொண்டு வந்தது? மக்களுக்கு என்ன வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணாங்க? ஆண்டுக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்துவாங்க, கவர்மெண்ட் போஸ்டிங் போடுவாங்க, அது வருஷம் வருஷம் நடக்கிறது, அதை விடுங்க. மக்களுக்கு வேலை வாய்ப்புல என்ன பண்ணாங்க? என்ன ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள் புதுசா என்ன உருவாக்கி இருக்காங்க? இந்த 10 ஆண்டுகள்ல மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது எது? சாதாரண ஒரு BSNL நிறுவனம் இப்பதான் 4G வந்து வந்துகிட்டு இருக்கு. 3Gல இருந்து 4G இப்பதான் டெக்னாலஜி ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. 5Gக்கு போயிட்டு இருக்கு பிரைவேட் நிறுவனங்கள். ஒரு தனியார் நிறுவனம் எப்படி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, ஒரு அரசு நிறுவனம் எப்படி இப்படி இயங்கிட்டு இருக்குன்னு தான் எனக்கு புரியல. ஒரு தொலைத்தொடர்பு BSNL வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு 90s 80sல பார்த்தோம்னா BSNL தாங்க இந்தியாவில இருந்தது டெலிகாம்ல. ஒரு அரசு துறை நிறுவனங்கள் எப்படி இப்படி இந்த அளவுக்கு லாஸ் ஆகி வந்து நிக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்தையுமே தனியார் மையம், தனியார் மையம், தனியார் மையம், தனியார் மையம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஒரு 20% கொடுத்துட்டு 80% அரசு நடத்துறதுக்கு என்ன? எதுக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கணும்? தனியார் நிறுவனம் தனியா வேணாலும் வச்சுக்கிட்டு போட்டோம், அரசு நிறுவனத்துல எதுக்கு பங்கு கொடுக்குறீங்க நீங்க? தனியார் நிறுவனத்துக்கு டாக்ஸ் வாங்குறீங்க, GST வாங்குறீங்க, இவ்வளவு வாங்குறீங்க, இவ்வளவு வாங்கி நீங்க என்ன நாட்டுக்கு என்ன பண்றீங்க? அதுதான் இங்க முக்கியம். ஒரு ரயில்வே ஸ்டேஷனை டெவலப் பண்ணுமா, ஒரு பிரைவேட் செக்டாரை வந்து கூப்பிடுறீங்க பார்ட்னருக்கு. ஒரு ஏர்போர்ட்டை வந்து இது டெவலப் பண்ணுமா, தனியாரை கூப்பிடுறீங்க. எல்லாத்துக்குமே தனியார் தனியார்னா அப்போ நீங்க என்ன பண்றீங்க? அதுதான் கேள்வி. பெட்ரோல் விலை வந்து குறைக்க மாட்டேங்கிறீங்க, அதே விலையை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பெட்ரோல் விலை கச்சா விலை குறைஞ்சாலும் நீங்க குறைக்க மாட்டேங்கிறீங்க, அதுல லாபம் கிடைக்குது. GST நாங்க சாப்பிட்றதுல இருந்து எல்லாத்துலயுமே GST இருக்குது. வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் GST கட்டுறோம். அந்த பொருள் அவ்வளோ GST பணமும் எங்க போகுதுன்னு தான் தெரியல. உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து மேம்படுத்துறீங்க, இல்லைன்னு சொல்லல. வீடுகளுக்கு வந்து ஒதுக்குறீங்க, விஷயம் நல்ல விஷயம்தான். அதே மாதிரி மற்ற விஷயம் தொழில்துறையை நீங்க டெவலப் பண்ணலாமே, தொழிலை வந்து மேம்படுத்தலாமே, தொழில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமே. இந்த 10 ஆண்டுகள்ல பாஜகவுடைய பிளஸ் என்ன அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். பொதுத்துறை நிறுவனம் மேக் இன் இந்தியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம வந்து தன்னிறைவு நோக்கி தான் நம்ம இருக்கிறோமே தவிர இன்னும் வந்து நம்ம வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு இன்னும் நம்ம ஏற்றுமதியில வந்து அதிகமாக ஆகிற அளவுக்கு இன்னும் நம்ம வந்து வரல. ஏற்றுமதி இறக்குமதி குறைச்சி ஏற்றுமதி எந்த அளவுக்கு ஆகுறோமோ அப்பதான் இந்தியா வந்து வல்லரசு. நம்ம இறக்குமதி அதிகமாக வச்சுக்கிட்டு ஏற்றுமதியை கொஞ்சமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்தியா வல்லரசா? கண்டிப்பா வல்லரசு கிடையாது. ஒரு பொய் பிம்பத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க இந்தியாவில. இந்தியா வந்து வல்லரசு ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கிடையாது. ஒரு மாய பிம்பம் போய்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு உணரணும். உண்மையான உணர வேண்டிய விஷயம். மக்கள் இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். சும்மா பேசுறாங்க, பேசுறது அப்படியே இனிக்க இனிக்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. யார் உண்மையானவங்க, யார் நாட்டை வந்து நல்ல வழியில கொண்டு போறாங்க, ஒரு மதவாதம், ஒரு தீவிரவாதம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம எல்லாருமே சகோதரத்துவம் ஒற்றுமையோட எல்லா மதங்களும் ஒன்னே ஒரே மாதிரி இருக்கு. ஒரு இந்து மதம், ஒரு கிறிஸ்துவ மதம், ஒரு முஸ்லீம் மதம், ஒரு புத்த மதம், ஒரு சீக்கிய மதம், இந்த மாதிரி ஒவ்வொரு மதங்களும் வந்து பின்னி பிணைஞ்சு இருக்கிறதா இந்திய நாடு அப்படிங்கிறத அந்த ஒற்றுமையை பறைசாற்றக்கூடிய ஒரு நாடை, ஒரு மக்கள், ஒரு ஜனநாயகத்தை ஏற்படுத்துங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அப்படிப்பட்ட வேட்பாளரை தேர்ந்தெடுங்க. சும்மா வந்து ஒரு இனிக்க இனிக்க பேசுறாங்க, நம்மளை வந்து கவர்ற மாதிரி அட்ராக்ஷன் பண்ற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. தயவு செஞ்சு சிந்திங்க மக்களே. உங்களை வந்து இந்த 2 வாரத்துல எந்த அளவுக்கு கேன்வாஸ் பண்ணுவாங்களோ, எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுவாங்களோ பண்ணுவாங்க ஒவ்வொரு கட்சிகளுமே. எதுக்கும் அஞ்சாதீங்க, எதுக்கும் சலனப்பட்டுறாதீங்க. காசு கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க, ஆசை வார்த்தை காட்டுவாங்க, எதுக்கும் சலனப்படுத்தாதீங்க. சிந்திச்சு செயல்படுங்க. ஒவ்வொரு நான் வந்து திமுக வந்து நல்லது, அதிமுக நல்லது, பாஜக நல்லது, நாம் தமிழர் நல்லதுன்னுலாம் சொல்லலை. எல்லா கட்சிகளுக்கும் பிளஸ் இருக்கும், எல்லா கட்சிகளுக்கும் மைனஸ் இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்லலை. நீங்க சிந்திங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா ஒரு நியாயமான, அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல அடுத்த விஷயம். உங்க மனசாட்சிக்கு உங்களுக்கு நல்லது, இவங்க இருந்தாங்கன்னா தான் நம்மளால நம்ம நாடு வந்து ஒற்றுமையா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. யோசிங்க, யோசிச்சு போடுங்க. நம்ம தமிழ்நாட்டுல இவங்க வந்து இவங்களுடைய ஆட்சி, இவங்களுடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சு வரும்போது மட்டும்தான் வந்து நம்மளுக்கான ஒரு விடியல் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கான ஓட்டு போடுங்க. அப்படி யோசிங்க, அப்படி யோசிச்சு செயல்படுத்துங்க. இப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு நம்மளால முன்னேற முடியும். ஸோ இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் வந்து இந்த 2 வாரம் 3 வாரத்துல உங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து தொந்தரவு பண்ணுவாங்களோ, எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுவாங்களோ, எந்த அளவுக்கு கேன்வாஸ் பண்ணுவாங்களோ பண்ணுவாங்க. எதுக்கும் உங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் உங்களுடைய எண்ணத்தையும் மாத்திக்காதீங்க. ஒரே சிந்தனையா இருங்க, ஒரே நேர் சிந்தனையா இருங்க. இவங்களுக்கு தான் நான் ஓட்டு போட போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவை இன்னைக்கே இப்பயே எடுத்துருங்க. யாருக்காகவும் மாத்திக்காதீங்க. உங்க முடிவுல இருந்து 1% கூட பேக் அடிக்காதீங்க, பின் வாங்காதீங்க. அப்படி ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க. ஒரு சுயேட்சையா இருந்தா கூட சரி, உங்களுடைய ஓட்டு அவங்களுக்கு போடுங்க.
கட்சியை பார்த்து ஓட்டு போடாதீங்க, நல்லவனை பார்த்து ஓட்டு போடுங்க. அவன் ஜெயிக்கிறா ஜெயிக்கல அடுத்த விஷயம், உங்க மனசாட்சிக்கு தெரியும் நான் நல்லவனுக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு, அது போதும். அப்படிப்பட்ட ஒரு நல்லவனை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க மக்களே. அதை தான் நான் வேண்டி விரும்பி கேட்கறது. என்னடா இவன் பைத்தியக்கார மாதிரி டெய்லி வந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது வந்து என்னுடைய ஆதங்கம். நம்மளுடைய நாடு வந்து எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். எல்லா கட்சிகள் வந்து இப்பெல்லாம் ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி ஆகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு கட்சியுமே வந்து கார்பரேட் நிறுவனம் என்ன, அழகா ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அது மூலியமா ஒரு 10 கோடி டேக் ஓவர் பண்றதுக்கு எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இப்ப கட்சிகள், ஒவ்வொரு கட்சிகளுமே பார்த்தோன்னா இன்வெஸ்ட் பண்ணுது. 100 கோடி 200 கோடின்னு ஒரு எலெக்ஷனுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க. அடுத்து பார்த்தோன்னா 1000 கோடி 5000 கோடின்னு சம்பாதிக்கிறாங்க. இதுக்காக வந்து கட்சி இதுக்காக சுதந்திரம் வாங்கணும்? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய ஓட்டு இப்படிப்பட்டவனுக்கா ஓட்டு போடணும்? ஸோ கார்பரேட் நிறுவனம் மாதிரி நடத்தக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தயவு செஞ்சு உங்களுடைய ஓட்டுகளை போடாதீங்க. அதுக்கு நீங்க நோட்டாவுக்கு போட்டு போயிருங்க, வேலை முடிஞ்சிடும். ஸோ ஓட்டு போடுறீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு நல்ல கட்சிக்கு திறமையானவர்களுக்கு ஓட்டு போடுங்க. அவங்க சுயேட்சையாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லவனுக்கு ஓட்டு போட்டோங்கிற மன திருப்தியோட நீங்க வாழுங்க. நம்ம ஓட்டு செல்லாம போயிடுச்சு அப்படின்னா யோசிக்காதீங்க. என் ஓட்டு நல்லவனுக்கு போட்டிருக்கேன், அது உங்களை வந்து பாராட்டும். அந்த மனசாட்சி உங்களை வந்து என்னைக்குமே ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க. ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.